டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அப்புறம் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை அதில் கலந்துக்கலாம். கலந்தப்புறம் மட்டனில் உப்பு, மஞ்சத்தூள் இது போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஆறு விசில் போட்டு வேக வச்சுக்கிறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்தாப்பில் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அப்புறம் மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கங்க. மல்லிப்பொடி மூணு ஸ்பூன் நான் போடுறேன். போட்டதுக்கப்புறம் மட்டன் மசாலா பொடி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மட்டன் குழம்பு தயாராகிருச்சு.